வணக்கம் மக்களே, உண்மைய உடைத்து பேசிருக்காரு பாண்டியா. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். mumbai indians அணிக்கு எதிரான போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பன்னெண்டு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று இருந்தாலும் இந்த போட்டியில ஒரு கட்டத்துல hardik pandya ஆடின ஆட்டத்தால பெங்களூரு அணி ரசிகர்கள் கண்ணீர் விடாத குறையா கதி கலங்கி போயிருந்தாங்க. இந்த போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு இருநூத்தி இருபத்தி ஓரு ரன்கள் எடுத்திருந்தாங்க. mumbai indians அணிக்கு இருநூத்தி இருபத்தி இரண்டு ரன்கள் அப்படின்ற சவாலான இலக்கை நிர்ணயம் செஞ்சிருந்தாங்க. முதல் பன்னெண்டு ஓவர்கள்ல mumbai indians அணி தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. அப்போ ஆறாவது வரிசையில hardik pandya பேட்டிங் செய்ய வந்தாரு. அவரு ஜாஸ் ஹசல்வுட் வீசிய பதினாலாவது ஓவர்ல சரவடியா ஆடிட்டு இருந்தாரு. ரெண்டு சிக்ஸர் மற்றும் ரெண்டு பவுண்டரி இப்படின்னு அந்த ஓவர்ல மட்டுமே இருபத்தி இரண்டு ரன்கள் சேர்க்க காரணமா இருந்தாரு. அதுக்கு அடுத்த ஓவரை அவரோட அண்ணன் குருணால் பாண்டியா வீசியிருப்பாரு. அந்த ஓவர்ல ரெண்டு சிக்ஸர்களை அடிச்சிருந்தாரு பாண்டியா. அந்த ஓவர்ல mumbai indians பத்தொன்பது ரன்கள் சேர்த்திருப்பாங்க. இந்த ரெண்டு ஓவர்களால ஆட்டம் தலைகீழா மாறிடுச்சு. அது வரைக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி பெறும் அப்படின்னு அந்த அணியோட ரசிகர்கள் உற்சாகத்துல இருந்திருப்பாங்க. ஆனா hardik pandya வெறும் எட்டு பந்துல முப்பத்தி மூணு ரன்கள் சேர்த்ததை பார்த்ததும் மிரண்டு போயிட்டாங்க. அதனால இந்த போட்டியில பெங்களூரு அணி தோல்வி அடையுமோ அப்படின்ற பதட்டம் ஆர்சிபி ரசிகர்கள் மத்தியில எழுந்துச்சு. கடைசி முப்பது பந்துகள்ல அறுபத்தி அஞ்சு ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் அப்படின்னு mumbai indians அணி ரொம்பவே நம்பிக்கையோட ஆடிட்டு இருந்தாங்க. திலக் வர்மாவும் அப்பப்போ தொடர்ந்து சிக்ஸர்களையும் பவுண்டரிகளையும் அடிச்சிட்டு இருந்தாரு. கடைசி மூணு ஓவர்ல நாற்பத்தி ஓரு ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் அப்படின்ற அளவுக்கு mumbai indians அணி முன்னேறி இருந்தாங்க. ஆனா அப்போ திலக் வர்மா இருபத்தி ஒன்பது பந்துகள்ல ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்த நிலையில ஆட்டம் இழந்துட்டாரு. அதுக்கு அடுத்து பத்தொன்பதாவது ஓவரோட முதல் பந்துல hardik pandya பதினஞ்சு பந்துகள்ல நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்த நிலையில ஆட்டம் இழந்துட்டாரு. அங்க இருந்து போட்டி திரும்பவும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு வசம் போயிடுச்சு. hardik pandya பேட்டிங் செஞ்ச வரைக்கும் ஆர்சிபி ரசிகர்கள் கலக்கத்திலேயே இருந்தாங்க. அவர் ஆட்டம் இழந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அணி நிம்மதி பெருமூச்சு அடைஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு ரன்கள் வித்தியாசத்துல ஆர்சிபி வெற்றியும் பெற்றிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு அப்புறம் வான்கேட மைதானத்துல திரும்பவும் ஆர்சிபி தன்னோட வெற்றியை நிலைநாட்டி இருக்காங்க. இந்த போட்டியில hardik pandya எவ்வளவு முயற்சி பண்ணியோ அணியை ஜெயிக்க வைக்க முடியல. போட்டி முடிஞ்சு ரொம்பவே சோகமா தான் இருந்திருப்பாரு. இப்போ இந்த மேட்ச் பத்தி பாண்டியா என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, மும்பை பிரான்சைஸ்ல எங்களை பெருசா மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. சிஎஸ்கே எல்லாம் ருத்ராஜ்க்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கறாங்க, ஃபேன்ஸும் நல்லா சப்போர்ட் பண்றாங்க, மேனேஜ்மெண்ட்டும் சப்போர்ட் தராங்க. ஆனா எனக்கு மும்பைல அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கல. பிளேயர்ஸும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அதே மாதிரி ஃபேன்ஸும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்தும் எல்லாத்துக்கும் என்னதான் குறை சொல்றாங்க. சோ மும்பைல இருக்கிறதுக்கு பதிலா சிஎஸ்கேக்கு கூட போயிடலாம், சிஎஸ்கேல ஆடினாவது இன்னும் பெட்டரா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். இருந்தாலும் போக எனக்கு மனசு வரல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மும்பைல ஆடிட்டு இருக்கேன். மும்பையை விட எனக்கு சிஎஸ்கே பெட்டரா தெரியுது அப்படின்னு பாண்டியா பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.